இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர சுதந்திர தினம் இரண்டு நாட்கள் முன்னாடி நம்ம ரொம்ப சிறப்பாக விமர்சையாக கொண்டாடி முடிச்சிட்டோம். இந்த சுதந்திர தினம் சுதந்திர தினம் அன்னைக்கு நமக்கு வந்து நம்ம நாட்டிற்காக, நம்ம நாடு சுதந்திரம் அடைவதற்காக உயிர் நீத்த தியாகிகளை நாம நினைப்போம். அந்த தியாகிகள் அப்படின்னு அவங்களுடைய வீரம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது, இந்த வீரம் அப்படின்னு வார்த்தையை கேட்ட உடனே நம்ம மனசுக்குள்ள வரக்கூடிய ஒரு பெயர் நேதாஜி subhashchandrabose. அந்த நேதாஜி அவர்களுடைய அவர்கள் மறைந்த தினம் இன்னைக்கு. இந்த நாள்ல அவரை பத்தி சில சுவாரஸ்யமான சுவையான தகவல்களை தான் இன்னைக்கு பதிவுல நாம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். நேதாஜி அவர்கள் வந்து இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி தன்னுடைய ஐசிஎஸ் வேலையை விட்டுட்டு வந்தாரு அப்படிங்கறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த ஐசிஎஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு ஐஏஎஸ் மாதிரி அன்னைக்கு இந்தியன் சிவில் சர்வீசஸ் அப்படின்ற இந்த நிர்வாக பணிகளை பார்க்கறதுக்காக பிரிட்டிஷா பிரிட்டிஷ்காரங்க வச்சிருந்த ஒரு படிப்பு. அது அன்னைக்கு அன்னைக்கு தேதியில அதை கிராக் பண்றது அப்படிங்கிறது அவ்வளவு ஈஸி இல்லைங்க. அப்படிப்பட்ட ஒரு எக்ஸாமை கிராக் பண்ணி, அதுவும் சாதாரணமாக இல்ல, நேஷனல் லெவல்ல ஃபோர்த் ரேங்க்ல பாஸ் பண்ணி வந்தாரு நேதாஜி subhashchandrabose. அப்படி பாஸ் பண்ணிட்டு வந்த அந்த கிடைச்ச அந்த ஐசிஎஸ் வேலையைத்தான் இந்த சுதந்திர போராட்டத்துல ஈடுபடுறதுக்காக வேண்டாம் அப்படின்னு சொல்லி உதறிட்டு வந்தாரு நேதாஜி. எனக்கு என்னுடைய சுகத்தை விட, என்னுடைய சுகமான வாழ்க்கையை விட என்னுடைய தேசத்திற்கு விடுதலை கிடைக்கணுங்கிறது தான் முக்கியம். அதனால இந்த தேசத்தை இந்த ஆட்சியர்களிடமிருந்து விடுவிக்கிறதுக்கான விடுதலை போராட்டத்துல என்னை இணைச்சுக்கிறேன், அதை நான் முன்னெடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி அந்த வேலையை உதறிட்டு வந்தாரு நேதாஜி. மகாத்மா காந்தியுடைய அகிம்சை கொள்கையில நம்பிக்கை இல்லாதவர் நேதாஜி அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சுதந்திரம் அப்படிங்கிறது கேட்டு பெறுவதில்லை, அதை வந்து போராடி அடைவது அப்படின்னு சொல்லி இந்திய சுதந்திரத்தை நான் போராடி அடைய போறேன் அப்படிங்கிற அப்படின்னு இந்தியாவிற்காக அந்த பிரிட்டிஷாரிடம் சண்டை போடுறதுக்காக ஒரு இந்திய இராணுவத்தையே உருவாக்கினார் நமக்கு தெரியும். ஒரு வகையில இந்தியாவின் முதல் இராணுவத்தை உருவாக்கியவர் netaji subhashchandrabose. I N A Indian National Army அப்படிங்கிற ஒரு இராணுவத்தை உருவாக்கினார் நமக்கு தெரியும். ஆனா பலரும் மறந்துவிட்ட ஒரு விஷயம், பலருக்கும் தெரியாத பலரும் மறந்துவிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, நேதாஜி வந்து வெறும் இராணுவத்தை மட்டும் அமைக்கவில்லை, ஒரு சுதந்திர இந்தியாவிற்கான ஒரு பேங்கையும் அதுல உள்ள கரன்சியுமே அவர் இது பண்ணாரு. கிட்டத்தட்ட ஒரு சாவரின் ஸ்டேட்டாகவே அவர் வந்து அவர் இது பண்ணி ஒரு மாடலை ரெடி பண்ணி வச்சிருந்தாரு. இந்த போராட்டத்திற்கு ஃபண்ட் பண்றதுக்காக ஒரு சுதந்திர இந்தியாவின் பேங்கையே அவர் நிர்மாணிச்சு வச்சிருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்குல ரங்கூர்ல, அதாவது இன்னைக்கு இருக்கிற மயான்மார் பகுதியில ஆசாத் ஹிந்த் பேங்க் அப்படிங்கிற ஒரு பேங்கை இந்த ஆர்மியை பண்ண மொபிலைஸ் பண்றதுக்கு, அந்த ஃபண்ட்ஸ் மொபிலைஸ் பண்றதுக்காக ஒரு பேங்கை தொடங்கி அதுல இந்திய சுதந்திர இந்தியாவின் கரன்சி நோட்ஸையும் அச்சிட்டு வச்சிருந்தார். அது மட்டும் இல்லாம சுதந்திர இந்தியாவில புழக்கத்துல இருக்க வேண்டிய ஸ்டாம்ப்ஸையுமே அவர் டிசைன் பண்ணி வச்சிருந்தார் அப்படிங்கிறது இன்னைக்கு பலருக்கும் பலரும் அறியாத, பலரும் மறந்து விட்ட ஒரு தகவல்.
இந்தியாவிற்காக ஒரு இராணுவத்தை உருவாக்கிய ஒரு தலைவர் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம நேதாஜியுடைய தலைமை பண்புகள் எப்படிப்பட்டது, அவர் எப்படி ஒரு சிறந்த தலைவர்ங்கிறத உணர்த்துறதுக்கு மற்ற இன்னொரு சம்பவம் ஒண்ணு இருக்கு. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த இந்த இந்து முஸ்லிம் பிரச்சனை அப்படிங்கிறது இந்தியாவினுடைய பிரிவினைக்கு வழிவகுக்கக்கூடியது அப்படிங்கிறத பல வருஷங்களுக்கு முன்னாடியே கணிச்சாரு நேதாஜி. அதாவது அவர் காங்கிரஸ் பிரசிடென்டா இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளின் இறுதியில முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு அந்த காலகட்டத்துல இந்த இந்து முஸ்லிம் பிரச்சனையை ரொம்ப கவனமாக கையாளணும், இதை நம்ம சரியா கையாள தவறிட்டோம்னா இது இந்திய பிரிவினை வைக்க பிரிவினைக்கு வழிவகுக்கும். அது மட்டும் இல்லாம இது இந்தியாவை வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கிறதுக்கா பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்னு அன்னைக்கே காங்கிரஸையும் சரி இந்திய தேசத்தையும் சரி வார்ன் பண்ணியிருந்தாரு. அவர் சொன்ன மாதிரிதான் அன்னைக்கு நடந்திருந்துச்சு. அவர் அதுக்கு மாற்றாக அவர் சொன்னது என்ன, இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா, ஒரு உண்மையான செக்யூலரிசம், அதாவது மூன்று மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் சம உரிமை, யாருக்கும் எந்த ப்ரிஃபரன்ஸும் இல்லாம மூணு பேருக்கும் ஒரு சம உரிமையை கொடுத்து இதை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாவும் அதே சமயம் ரொம்ப டெலிகேட்டாவும் கையாளலைன்னா இது வந்து மிக மோசமான விளைவுகளை கொண்டு வரும். நம்ம கஷ்டப்பட்டு அடையக்கூடிய சுதந்திரத்தையே கூட நம்ம இழக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகும். அந்த அளவுக்கு ஒரு மோசமான பிரச்சனை இது அப்படின்னு சொல்லி அன்னைக்கே சொல்லியிருந்தாரு நேதாஜி. இன்னைக்கு நம்ம பாக்குற சுதந்திரம் கிடைச்சி இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நம்ம சுதந்திரத்தை பறி கொடுக்கலை அப்படின்னாலும் அவர் சொன்ன மாதிரி இது எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையாக உருமாறி இருக்கு, எவ்வளவு இழந்திருக்கும், எவ்வளவு பெரிய விளைவுகளை நாம சந்திச்சிருக்கோம் அப்படிங்கிறத இத்தனை ஆண்டுகள் கழித்தும் நம்மளால உணர முடியுது அப்படின்னா அன்னைக்கே இதை சொன்ன அவர் வந்து எப்பேற்பட்ட ஒரு தலைவராக இருந்திருப்பாரு. இந்த செக்யூலரிசம் அப்படிங்கிறத வெறும் பேச்சாக சொல்லலை நேதாஜி. அவர் தன்னுடைய ஐஎன்ஏவில இதை செயல்படுத்தி காமிச்சாரு. அவர் உருவாக்கிய அந்த ஆர்மியில கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் வீரர்கள் கொண்ட அந்த ஆர்மியில எல்லாருமே இருந்தாங்க. அதாவது ஹிந்துக்கள், முஸ்லிம்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாருமே இருந்தாங்க. அத்தனை பேருக்கும் சம உரிமை வழங்கப்பட்டது. அந்த ஒரு வழிபாட்டு முறையும் கூட எல்லாருடைய வழிபாட்டு முறையும் கடைபிடிக்கப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு ஒரு சம உரிமை கொடுத்து வச்சிருந்தார். யாருக்கும் எந்த ப்ரிஃபரன்ஷியல் ட்ரீட்மெண்ட்டோ எதுவுமே இல்லை. பட் எல்லாரும் ஒரே மாதிரி நடத்தப்பட்டாங்க. இந்த மதங்கள், இந்த எல்லா மதங்களை சேர்ந்தவங்க மட்டும் இல்லாம பெண்களுக்கும் ஒரு தனி ரெஜிமெண்ட்டை உருவாக்கி வச்சிருந்தாரு. அந்த காலத்திலேயே பெண்கள் வந்து சுதந்திர இந்தியாவுக்கு சுதந்திர போராட்டத்துல பெண்களும் தங்களுடைய பங்களிப்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு ஒரு தனி ரெஜிமெண்ட்டை உருவாக்கி அதை ஆஹ் லக்ஷ்மி சேகல் அப்படிங்கிற ஒரு பெண்மணியுடைய தலைமையில ஜான்சி ராணி செக்மெண்ட் அப்படின்னு சொல்லி அதை சுதந்திர போராட்ட வீராங்கனை ஜான்சி ராணியுடைய நினைவாக அந்த பெண்களுக்கென்று ஒரு ரெஜிமெண்ட்டையும் உருவாக்கி வச்சிருந்தவர் தான் netaji subhashchandrabose. இன்னைக்கு நம்ம முழங்கக்கூடிய இந்த ஜெய்ஹிந்துங்கிற அந்த முழக்கத்தை முதல் முதலாக முழங்கியவர் நேதாஜி அவர்கள். அது மட்டும் இல்லாம அந்த இந்தியன் நேஷனல் ஆர்மியுடைய அந்த வீரர்களுக்கு உற்சாகம் கொடுக்கக்கூடிய இன்னொரு ஒரு அவருடைய டைலாக் என்ன அப்படின்னா, நீங்க எனக்கு உங்களுடைய ரத்தத்தை கொடுங்க, நான் உங்களுக்கு சுதந்திரத்தை தர்றேன் அப்படின்னது. அதாவது நான் உங்கள் ரத்தத்தை கொடுத்தா நான் சுதந்திரத்தை வாங்கி தருவேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த ஒரு முழக்கம் அந்த கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் வீரர்கள் இருந்த அந்த இந்தியன் நேஷனல் ஆர்மிக்கு அப்படி ஒரு உத்வேகத்தை கொடுத்துச்சு. அவர் கேட்டதும் அத்தனை பேரும் தங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய கடைசி சொட்டு ரத்தத்தையும் அவருக்காக கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாங்க, கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆஹ் வீரத்தை எழு வீரத்தை எழுச்சி மிக செய்யக்கூடியவர் தான் நேதாஜி அவர்கள். அது மட்டும் அவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இன்னைக்கு அந்த உலகத்துல இன்னைக்கு வரைக்கும் தீர்க்கப்படாத ஒரு அவிழ்க்கப்படாத ஒரு மர்ம முடிச்சாகத்தான் இருந்துகிட்டு இருக்கு. இந்த பதிவோட ஆரம்பத்துல நான் சொன்னேன் நேதாஜி அவர்கள் மறைந்த மறைந்த தினம் அப்படின்னு. ஏன்னா அவர் உண்மையிலே அன்னைக்கு மறைஞ்சாரா, அதாவது உலகத்தை விட்டு மறைந்தாரா இல்ல வரலாற்றை விட்டு மட்டும் மறைந்தாராங்கிறது நமக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துல ஏற்பட்ட விமான விபத்துல அவர் இறந்துட்டதாக சொல்லப்படுது. ஆனா அதற்கான ஆதாரமாக அவருடைய உடல், அந்த பாடி அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் பல இடங்கள்ல நேதாஜியை பலரும் பார்த்ததாக அன் அன்கன்ஃபார்ம்டு ரிப்போர்ட்ஸ் நிறைய இருக்கு. சோ இந்த உலகத்துல தீர்க்கப்படாத மர்மங்கள்ல நேதாஜியுடைய அந்த மரணமும் ஒண்ணு அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நமக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு விஷயம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.